வேலும் மயிலும் சேவலும் துணை. மனநினை சுத்தம் சூது காரிகள் எனத் தொடங்கும் மதுரை திருப்புகழ். மனநினை சுத்தஞ் சூது காரிகள் அமளி விளைக்கும் கூளி மூளிகள் மதபல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுழை முத்தும் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்சுண் டாடி பாடிகள் வரமிகு வெட்கம் போல வோடிகள் தெருவூடே குணகிகள் பக்ஷம் போல பேசிகள் தனகிக ளிச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கம் சூறை காரிகள் பொருளாசை. இவ்வாறாக இப்பாடலின் முதல் பாதியில் காம மயக்கத்தை ஏற்படுத்தும் வஞ்சக எண்ணம் கொண்ட விலை மாதர்களின் மேல் உள்ள வெறுப்பையும் கோபத்தையும் வெளிக்காட்டுகிறார் அருணகிரிநாதர். பொருளாசை கொழுவிகள் இஷ்டம் பாரி வீழ்பட அருளமுதத்தின் சேரும் ஓர் வழி குறிதனில் உய்த்து உன் பாதம் ஏறிட அருள் தாராய். இத்தகைய வெறுக்கத்தக்க குணங்களையும் பேராசையையும் பொருளாசையையும் கொண்ட வேசியர் மீது எனக்குள்ள மோகம் சிதறுண்டு விழுந்து ஒழிய உனது திருவருளாகிய அமுதத்தைச் சேர்வதற்கு ஒரு வழியை எனக்கு காட்டி என்னை உன்னுடைய பதத்தில் சேர்ப்பித்து அருள் புரிவாயாக என்று முருகப்பெருமானை வேண்டுகின்றார். தனத்தன தத்தன் தான தானன டுடுடுடுடுட்டுண் டூடு டூடுடு தகுதிகு தத்தன் தீத தோதக என பேரி தவிழ்முரசு சத்தம் தாரை பூரிகை வளைதுடி பொன்கொம்பார சூரரை சமர்தனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. இத்தகைய விதவிதமான ஒலிகளுடன் பறைகள், மேளம், போர் முரசுகள் ஒலி செய்யவும், நீண்ட ஊதும் குழல், வளைந்த குழல், சங்கு, உடுக்கை, பொலிவுள்ள ஊது கொம்பு முதலியவை நிறைந்து ஒலி செய்யவும், அசுரர்களை போரில் யாவரும் சிதறுண்டு அழிந்து பொடிபட வேலை செலுத்திய முருகப்பெருமானே, வேலாயுதனே. தினைவனம் நித்தம் காவலாளியல் நகைமுறை முத்தின் பாவை மான்மகள் திகழ்பெற நித்தம் கூடி ஆடிய முருகோனே. தினைப்புனத்தை காவல் செய்யும் அழகான முத்து போன்ற பற்களை உடைய வள்ளியம்மையை மகிழ்வாக ஆட்கொண்ட முருகப்பெருமானே. திரிபுர நக்கன் பாதி மாதுரை அழகிய சொக்கன் காதில் ஓர் பொருள் செல அருளி தென்கூடல் மேவிய பெருமாளே. திரிபுர நக்கன் முப்புறங்களையும் சிரித்தே எரித்தவனும், பாதி மாதுரை இடது பாதியில் பார்வதியம்மையை உறையும்படியாக உள்ளவனும், அழகிய சொக்கன் காதில் அழகிய சொக்கநாத பெருமானாகிய சிவபெருமானின் காதில் ஓர் பொருள் செல அருளி ஒப்பற்ற ஓம் என்ற பிரணவப் பொருளை ஓதி அருளி தென்கூடல் மேவிய பெருமாளே, தென்மதுரையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். மதுரை திருப்புகழ். மனநினை சுத்தம் சூது காரிகள் அமளி விளைக்கும் கூளி மூளிகள் மதபல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுழை முத்தும் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்சுண்டாடி பாடிகள் வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே. வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே. மனநினை சுத்தம் சூது காரிகள் அமளி விளைக்கும் கூளி மோளிகள் மதபல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுழை முத்தம் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்சுண்டாடி பாடிகள் வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே. வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே. குணகிகள் பட்சம் போல பேசிகள் தனகிகள் இச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கஞ்சூரை காரிகள் பொருளாசை கொழுவிகள் இஷ்டம் பாரி வீழ்பட அருளமுதத்தின் சேரும் ஓர்வழி குறிதனில் உய்த்துன் பாதம் ஏறிட அருள் தாராய். குறிதனில் உய்த்துன் பாதம் ஏறிட அருள் தாராய். குணகிகள் பட்சம் போல பேசிகள் தனகிகள் இச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கஞ்சூரை காரிகள் பொருளாசை கொழுவிகள் இஷ்டம் பாரி வீழ்பட அருளமுதத்தின் சேருமோர் வழி குறிதனில் உய்த்துன் பாதமேறிட அருள் தாராய். குறிதனில் உய்த்துன் பாதமேறிட அருள் தாராய். தனத்தன தத்தன் தான தானன டுடு டுடு டுட்டுண்டூடு டூடுடு தகுதிகுதத்தன் தீத தோத்தக என பேரி தவிழ்முற சத்தன் தாரை பூரிகை வளைதுடி பொற்கொம்பார சூரரை சமதனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. சமதனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. தனத்தன தனத்தன தத்தந்தான தானன டுடு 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 டுட்டுன் டூடு டூடுடு தனத்தன தத்தந்தான தானன டுடு டுடு டுட்டுன் டூடு டூடுடு தகுதிகுதத்தன் தீத தோதக என பேரி தமிழ்முற சத்தன் தாரை பூரிகை வளைதுடி பொற்கொம்பார சூரரை சமதனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. சமதனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. தினைவன நித்தங்காவலாளியல் நகைமுறை முத்தின் பாவை மான்மகள் திகழ்பரணித்தங்கூடியாடிய முருகோனே. திரிபுரநக்கன் பாதி மாதுரை அழகிய சொக்கன் காதிலோர் பொருள் செலவருளித்தன் கூடல் மேவிய பெருமாளே. செலவருளித்தன் கூடல் மேவிய பெருமாளே. தினைவன நித்தங்காவலாளியல் நகைமுறை முத்தின் பாவை மான்மகள் திகழ்பரடித்தங்கூடியாடிய முருகோனே.
திரிபுர நக்கன் பாதி மாதுறை அழகிய சொக்கன் காதில் ஓர்பொருள் செலவருளித்தென் கூடல் மேவிய பெருமாளே. செலவருளித்தென் கூடல் மேவிய பெருமாளே. செலவருளித்தென் கூடல் மேவிய பெருமாளே.